அடிச்சுறாங்க கைப்பட்டாங்க போட்டாங்க போட்டாங்க செத்து போட்டு நடிப்பா நடிப்பா.
அம்மா உயிரோடு கலந்து உறவாடும் மகிழ்ந்து மனம் மாறி அடிப்பதென்ன, மங்கை துயராலே துடிப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து தனியாக தவிப்பதென்னே, மங்கை துயராலே துடிப்பதென்னே.
ஏறாத நிலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு, ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு, எழுதாத கடிதமும் எழுதி வந்தேன் உன்னை ரசிப்பதற்கு.
ஏய்
என்றும் உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் என்று நினைத்தேன் என்று துடித்தேன். இங்கு விதி மாறி அமைந்த
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து தனியாக தவிப்பதென்னே, மங்கை துயராலே துடிப்பதென்னே.
பூவேறி உன்னை பற்றி பூஜை செய்தேன் என்று உனக்காக. பூ போன்ற கடிதமும் வரைந்து வந்தேன் என்றும் நமக்காக. என்றும் உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் எண்ணி நினைத்தேன் எண்ணி துடித்தேன் இங்கு தினம் நானெல்லாம்.
ம் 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 ம்
உக்காரு. ஏண்டா டேய், நான் உத்தமி, நான் பத்தினி, என் தலை ஒரு கொத்து பூ வச்சிருப்படா, என் பூ வைக்கிறேன் பாரு.
ஆ ஆ கடை
எப்படி
சித்தி வேலை சித்தி, ஐயோ சித்தி வேலை சித்தி.
போடு போடு
டேய், இதை இப்படி விடக்கூடாது.
ஓ ஆ யா
என் அண்ணனை கூப்பிடு. ஏன் ஏன்னா இவ்வளவு நாள் கஷ்டம் என்னன்ற நீ சும்மா இருக்க மாட்டேன்.
சரி சரி நான் நான் சொல்
அண்ணா எங்கதான் எங்க போயிட்டான்?
எங்க காலை கிளம்பி நானும் கூடு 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 கூடு
அண்ணா அண்ணா,
எத்தனை கூட நான் கூட வர மாட்டான்.
நான் கூப்பிட்டு வர மாட்டாரு, தங்கச்சி கூப்பிட்டு வராது. அண்ணா யார் கூப்பிட்டா வருவாரு?
ம் நான் நான் கூட தான் வரும் ஆள்.
நீ கூப்பிட்டு வருவாரா?
ஆ நீ கூப்பிடு.
கூப்பிடு அண்ணா, கூப்பிடு
ம் இப்போ நான் கூப்பிட்டா ஏய் மாவு குண்டா
ஏய் யாரா? ஏய் என்னடா உனக்கு?
பாத்தியா வாயிலிருந்து எலி பிடிக்கணும் இல்லை, அது மாதிரி அப்புறம் ஆள்.
ஆமாடா, நான் எலி நானு.
ஆ
அண்ணா.
தங்கா.
இது தமிழரசி ஏவ தேவடியா தாசி கேட்டு அவமானப்படுத்துறா.
ம்
எப்ப கேட்டாலும் இன்னும் ஒரு நிமிஷம் கூட நாலு கெடுத்து விட சொன்ன செய்ய முடியும்.
ம் சீக்கிரம் ஆகட்டும், நீ போ.
போய் வர.
டேய்
தமாச்சா கொஞ்சம் தமாச்சா.
டேய் யாரவா? என்ன ஆழமா உட்காந்துக்கிறா போச்சே, சத்தம் உனக்கு தெரியல.
ம் ஏய் மாபெரும் சபையில் அஞ்சு ரூபா கொடுத்த குங்கும நெத்தில போல ஐந்து பஸ் வாசல விடுவாளா வெளியே வந்துட்டா இருக்க தலைவர்.
ம் வெளியே வெளியே விடுறாளாம்.
ஏய் பார்த்தா உன்னை தூக்கி போட்டு நக்கிறதுக்கு
ம் டேய் யாரவா? தூக்கி போட்டு நறுக்க போறேன்னு சொல்றா பையா.
நான் இருக்கு பாரியா கரம் பண்றாளாவா?
ஆ நான் சொல்லுவா,
அதான் என்ன உக்காருங்க உக்காந்துங்கிற உக்காந்துங்கிற நான் நின்று கத்திக்கிறேன் உக்காந்துக்கிறேன் நீ.
வேலை வந்தாலே அதான் வரும் வாயில அவளுக்கு, அதான் வரும் அவளுக்கு வாயில.
ஏய்
ஏண்டா? ஆமா, யார் இவரு?
என்னுடைய தலைவர் சூனா பானா வானா கம்னர்
டேய் என்ன வேணாம்?
ஏண்டா இங்க எதுக்கு அந்த ஆள் வந்திருக்காரு?
உத வாங்கி போவோம்.
கொடுத்து அனுப்பு போட்டோம்.
டேய் அட யாரா உத குடுக்க வந்துக்கிறேன்னு சொல்றா.
உத
அவர் பார்த்தா பயமா இருக்குடா.
பயப்படாத.
ஏன்
ஏன்னா இடம் கும்பிடுங்க பேசலான்னு வச்சுக்கா போடா மாவு கூட்டான்னு என் பேர் சொல்லாத என்ன
மாவு குண்டானா அப்படி சொன்னா?
சொல்லி பாரு மூ பார்த்துட்டு அப்படிதான்
ஆ, ஆனா ஒன்னும் சொல்லக்கூடாதா?
சொல்லாத.
அடி தமிழரசி, நீ இந்த இடத்தை விட்டு போக வேண்டும் என்றால் என்னை கட்டி அடைச்சி ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா தாராளமா போலாம்.
என்னங்க, இந்த இடத்தை விட்டு போக வேண்டும் என்றால் நானா உன்னையா?
ம் ஆமா.
உன் மூஞ்சி என்ன கண்ணில பாத்திருக்கிறியா?
சார் சார்
ஏன் என்ன
நான் கேட்கிற பாத்திருக்கே பாக்கலையா?
ஏன் என்ன அண்ணா?
ஏன்டா உன் வயசு என்ன என் சைஸ் என்ன? என்னை பார்த்து முத்து கொடுன்னு கேட்கறிய, வெக்கமா இல்ல?
ஏய் யார் யாவா?
ஜெல்மமா உந்தெல்லாம்
ஒரு முத்தம் கொடுக்கறதுக்கு வயசு சைஸ் முக்கியமா?
கொடுக்க முடியாது போற மாவு குண்டா.
ஏய் சரி யாரவா?
டேய் டேய் யாரவன் இங்க வா.
டீ வந்து குடிச்சு வேணாம்.
ஐயோ எப்படி குடிப்பு பாரு நீ டீயா. இங்க வா.
என்ன
என்ன சொன்ன அவகிட்ட?
என்ன கேட்டா என்ன என்ன சொன்ன?
என்ன சொன்னால?
முத்தம் கேட்டாரா?
ஆ
முத்தம் கொடுக்க போட மாவு குண்டான்னு சொன்னேன்.
மாவு கொண்டானா அப்படின்னா
ஆ
டேய் அது அவளுக்கு எப்படி தெரியும்?
என்ன கேட்க எனக்கு என்ன தெரியும்?
டேய் நீ தானே அவகிட்ட என்ன சொல்லியிருந்த?
ஒட்டு கேட்டால என்னவோ என்ன கேட்டா?
டேய் யார் சொன்னது உனக்கு?
ஏண்டா நீ தானே சொன்ன மாவு குண்டான்னு சொல்லுடான்னு.
பத்தியா?
தாய் முண்டை பின்னாடி மாட்டி விடுவேன்னா.
ஏண்டா இத்தியா கேட்டா உன்னாவா?
ஆ சரி விடு மாவு கொண்டான்.
டேய் வாயை திறக்காத நீ.
ஏண்டா இத பாருடா, அந்த ஆள் என்ன முத்தம் கேட்கிறாருடா.
முத்தம்மா குடு.
நான் கொடுக்க மாட்டேன்.
சரி எனக்கு தான் கொடு.
ஒரு வேலைக்கார பையன் வந்து என்ன முத்தம் கேட்கிறேன், தகுமா?
சரி உனக்கு வேலைக்காரனா அவன் எலப்பமா இருக்கிறாங்க.
இந்தா இந்தா. ஆ
தகுதியா? ஏண்டா
வேலைக்காரனா உனக்கு ஏய் இந்த புடி
என்ன?
வேணாம் விடு.
ஆ
வச்சு ஓட்டி நல்லா ரொம்ப போ.
ம் தமிழரசி
இத பாருங்க, என்னால கொடுக்க முடியாது.
ஏ
உன்னை பார்த்தால சுத்தமா பிடிக்கல, பூனை பிடிக்கிற மாதிரியே இருக்கிற பாக்குறதுக்கு.
டேய் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
ஆ
தனுசு வந்துக்கிறார் தனுசு.
அதான் தனுசு நினப்பு அவருக்கு.
இல்ல இல்ல தனுஷா.
காடு வா வந்து ஊடு போ அந்த லட்சத்தை மொத்த ஒரு கேடு உனக்கு.
ஆமாடியே நான் தனி எடுத்து ஊனிக்கிறேன் பாரு. அது யாரையாவா?
ஐயோ, இப்பதான் பதினாறு வயசு வெடிச்சு வெளியே வந்துக்கிறியா?
சீக்கிரமா அவர் வேற தூக்கம் எங்கெங்கே போய் வருது.
என்னை கட்சி எனக்கு முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
பாருடா, தன்னந்தன ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும்.
ம் ம்
இப்படி தாரமா நினைக்கூடாது. தொடப்பு கட்ட.
ஏய் எல்லாரும் அக்கா தங்கச்சி நினைச்சு எதுக்குன்னு வரவேவா?
இத பாருடா, ஒரு பெண் என்றால் பேய்க்கும் மனம் இறங்குன்னு சொல்லுவாங்க.
என்ன?
என்னை பார்த்தா உனக்கு மனம் இறங்கலையா?
டேய்
இத பார், அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா எங்க அப்பா எங்க அண்ணன் இருந்தாங்க, நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சு விட்டு நான் போயிட்டு வரேன்.
ம் டேய் யாரையாவா? உங்க அண்ணன் உங்க அப்பா இருந்தா எவ்வளவு வேணாலும் பேசிடலாம்.
பாருங்க, சின்ன பொண்ணு, உலகமே தெரியாது எனக்கு என்னன்னா, நான் தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க.
என்ன ம் உனக்கா? டேய் முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
இத பாருங்க, நீ எத்தனை முறை கேட்டாலும் சரி, என்னால அதை மட்டும் கொடுக்க முடியாது.
ம் கொடுக்க
நான் உனக்கு முத்தம் கொடுக்கறது ஒண்ணுதான், இந்த கரண்ட்ல கைது சாவறது ஒண்ணுதான்.
ஏய் நீ செத்தாலும் உன் பொணத்து மேல விழுந்தாலும் ஆசை தீர்த்துக்கணும்னு சொல்ற.
அது நான்.